அனைவருக்கும் வணக்கம். டி ராஜேந்தர் பாட்டில் வந்து சொற்சுவையும் பொருட்சுவையும் பொதிந்து கிடக்கும். அதே போல் அவர் காட்சி அமைத்தா அருமையான நல்ல ஒரு காட்சி அமைப்பை அமைச்சிருப்பார். அந்த இந்த பாட்டுக்கு வந்து இந்த மிருதங்கத்தினுடைய ஓசையும் அந்த நடனத்தினுடைய ஜதியும் சேர்ந்து நம்மளை ஒரு மயக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சுவையான அந்த பாட்டு என்ன தெரியுங்களா? ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடியிருப்பாங்க அந்த பாட்டு. அதை பாருங்களேன். கருவண்டு நடனம் தருகின்ற நளினம் இதயத்தில் சடனம் அம்மம்மா. கருவண்டு நடனம் தருகின்ற நளினம் இதயத்தில் சடனம் அம்மம்மா அம்மம்மா. உன்மை விழி குளத்தினில் தவழ்வது மீனினமோ, உன்மை விழி குளத்தினில் தவழ்வது மீனினமோ, கவி கண்டிட மனதினில் கமழ்வது தமிழ் மனமோ. செம்மாந்த மலர்கள் அண்ணாந்து பார்க்கும் உன் காந்த விழிகள், ஒரு ஏகாந்த ராகம் தெம்மாங்கில் பாட ஏதோத குயில்கள். மலையில் நெளியும் மேக குடல்கள் தாகம் தீர்த்திடுமோ, பூவில் மோத பாதம் நோக நெஞ்சம் தாங்கிடுமோ, நெஞ்சம் தாங்கிடுமோ. வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள், புதுவிதமான மலர்களை நீங்கள் நதிதனிலாடி கவி பல பாடி அசைந்து அசைந்து ஆடுங்கள், அசைந்து அசைந்து ஆடுங்கள். ஆ ஆ வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள், புதுவிதமான மலர்களை நீங்கள் நதிதனிலாடி கவிபல பாடி அசைந்து அசைந்து ஆடுங்கள், அசைந்து அசைந்து ஆடுங்கள். நன்றி, வணக்கம்.